قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, மாணவர்களே, எமது மதரசா அல்லிமுல் இஸ்லாம் என்கின்ற கற்கை நெறியில் அகீதா பாடத்தில் தௌஹீத் என்கின்ற எமது இந்த புத்தகத்தில் நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டிய அம்சங்களை ஒவ்வொரு தலைப்பாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய எமது அமர்வில் ஆமன்து பில்லாஹ் வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி, இறை தூதர்களை ஈமான் கொள்ளுதல் என்ற பகுதியை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். உங்களது கையில் அந்த எமது மதரசாவினுடைய அந்த புத்தகம் வெளி அந்த நூல் இருந்தால் அவை அந்த அந்த நூலையும் வைத்து கொண்டு இந்த பாடத்தை அவதானித்தால் உங்களுக்கு மிகவும் இன்னமும் பாடம் மனதிலே பதிவதற்கு காரணமாக அமையும். ஹைர், அந்த அடிப்படையில் அல்லாஹ் ஒவ்வொரு சமூகத்தாருக்கும் தனது தூதர்களை அனுப்பினான். அந்த அந்த தூதர்கள் அந்தந்த சமூகத்துக்கு தேவையான வழிகாட்டுதல்களை அந்த சமூகத்துக்கு வழங்கினார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். தூதர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் ரசூல்மார்கள், நபிமார்கள் என்று சொல்லுவோம். நபி, ரசூல் இந்த ரெண்டும் ஒரே வார்த்தை பிரயோகம்தான். ரசூல் ரிசாலத் வழங்கப்பட்டவர், தூது செய்தி. நபி நுபுவத், நபிக்கு வந்து நபி பட்டம் கொடுக்கப்பட்டவர். ரசூல்மார்கள் கட்டாயம் அவர் அல்லாஹ்வுடைய அந்த தூது செய்தியை மக்களுக்கு எத்தி வைப்பது கடமை என்றும், நபி என்றவர் அவருக்கு சமூகம் இருந்தால் அவருக்கு கடமை இல்லை என்றால் அவருக்கு கடமை இல்லை என்றும் என்று பல கருத்துக்கள் எனது குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியிலே பேசப்படுகிறது. நபிக்கும் ரசூலுக்கும் உள்ள வேறுபாடு. பொதுவாக நபியாக இருந்தாலும் ரசூலாக இருந்தாலும் தப்லீகு இஸ்லாம், இஸ்லாத்தை பிரச்சாரம் பண்ணுகின்ற பொறுப்பு அந்த தூதர்களுக்கும் அந்த ரசூலுக்கும் அந்த நபிக்கும் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் அவ்வளு ருசுல், ரசூல்மார்களுக்குரிய முதலாவது தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனில் சொல்றான். முதல் முதல் இந்த சமூகத்துக்கு, மனித சமூகத்தின் முதலாவது தூதர், முதலாவது ரசூல் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நபி, அவருக்கு பிரச்சாரம் பண்ணக்கூடிய சமூகம் இல்லை, அவர் தான் ஆரம்ப முதல் மனிதர், அவருக்கு பின்னால் தான் மனித சமூகம் உருவாகிறது. எனவே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தான் இந்த உலகத்தினுடைய முதலாவது ரசூலாக அல்லாஹ் தாலா தெரிவு செய்திருக்கிறான்.
இறுதி ரசூல் யார்? இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாங்க தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், இன்னா அவ்ஹைனா இலைக் கமா அவ்ஹைனா இலா நூஹின் வன் நபியீன மின் பஅதிஹி. அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக நாங்கள் நபியை பார்த்து சொல்றான், உமக்கு வஹி அறிவித்தோம், உமக்கு முன் சென்ற கமா அவ்ஹைனா இலா நூஹ், நூஹுக்கு நாங்கள் வஹி அறிவித்ததை போல, ஒன் நபியீன மின் பஅதிஹி, அவருக்கு பின்னால் வந்த நபிமார்களுக்கு நாங்கள் வஹி அறிவித்ததை போல நபியே உமக்கு நாங்கள் வஹி அறிவித்தோம் அல்லாஹ் சொல்றான். இந்த வசனத்திலிருந்து நாங்கள் என்ன விளங்குறோம்டா, முதலாவது அல்லாஹ் தாலா நபிக்கு உதாரணம் காட்டினது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை. வேற வேற நபிமார்களை சொல்லல, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லல. அப்ப இது வசனத்திலிருந்து எங்களுக்கு என்ன விளங்குதுண்டா, முதலாவது தூதர் உலகத்துக்கு நூஹ் தான் என்பதை இந்த வசனம் விளங்கப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாமல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், ஷஃபாஅத் பற்றி கூறும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி, மனிதர்கள் ஆதம் அலி அவர்களிடத்தில் சென்று தமக்காக பரிந்து பேசுமாறு கூறுவார்கள். அதற்கு நீங்கள் நபி நூஹிடம் செல்லுங்கள், அவர்தாம் அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட முதலாவது தூதராவார் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு இந்த ஷஃபாஅத்தை பற்றி மறுமை நாளில் மக்கள் எல்லாம் அல்லோல கல்லோலப்பட்டு ஒவ்வொருவரும் த தங்களுக்காக பரிந்து பேசுவதற்கு நபிமார்களிடம் ஓடுவார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட போற நேரம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நூஹ் சொல்வார். அப்பதான் அவர் தான் முதலாவது தூதர் என்று சொல்லி அவர் சொல்லுவார். அப்ப இந்த செய்தி புகாரியில நாலாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஆறாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப சூரத்து நிசாவுடைய நூத்தி அறுபத்தி மூணாவது வசனமும் புகாரியினுடைய நாலாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஆறாவது இலக்கத்தில் வந்திருக்கக்கூடிய ஹதீஸும் எங்களுக்கு தெளிவாக சொல்கிறது, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தான் முதலாவது தூதர் என்று. சரி, அடுத்த அம்சமாக அடுத்த பகுதி என்னன்னு கேட்டால், நாங்கள் பார்க்க வேண்டிய அடுத்த பகுதி, மேலும் அல்லாஹ் நபி அவர்கள் விடயத்தில் பின்வருமாறு கூறுகிறான். அப்ப முதலாவது தூதர் நூஹ், இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு காலத்துக்கு காலம் நபிமார்கள் அல்லாஹ் தஆலா ரசூல்மார்களை தெரிவு செய்திருக்கிறான் மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக. சரி, நபி அல்லாஹத்தை பற்றி சொல்லக்கொள்ள என்ன என்ன அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான்டா, மா கான முஹம்மதுன் அபா அஹதிம் மிர் ரிஜாலிக்கும் வலாக்கின் ரசூலல்லாஹி வ காத்தமன் நபியீன், சூரத்துல் அஹ்ஸாப் நாற்பது. உங்களுடைய ஆண்களில் எவருக்கும் முஹம்மத் தகப்பனாக இருக்கவில்லை, எனினும் அல்லாஹ்வுடைய தூதராகவும் நபிமார்களுக்கு இறுதி முத்திரையாகவும் இறுதி நபியாகவும் இருக்கிறார் என்று அல்லாஹ் சொல்றான். ஒவ்வொரு சமூகத்தாருக்கும் அல்லாஹ் தாலா தனது ரசூல்மார்களை அனுப்பி அவர்களுக்கு ஒரு மார்க்கத்தை கொடுத்தே உள்ளான், அல்லது நபிமார்களுக்கு வஹி அனுப்பி முந்தைய மார்க்கத்தை புதுப்பித்துள்ளான். இதனை அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. அப்படின்னு சொன்னால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமூகத்தில் யாருக்கும் தந்தையாக அவர் இருக்கல்ல. அவருடைய பிள்ளைகள் சிறு வயசுலேயே மௌத்தாயிட்டாங்க, ஆண் குழந்தைகள். அப்போ யாருக்கும் அவர் என்ன செய்யலை, தந்தையாக இருக்கல்ல. ஆனால் அவர்தான் இறுதி முத்திரை, இதுக்கு பின்னால் வேறு நபி வரமாட்டார்கள் என்ற செய்தியை அல் குர்ஆன் சொல்லுது. இது இன்றைக்கு நவீன காலத்தில் தோன்றிருக்கக்கூடிய ஒரு வழிகெட்ட அமைப்பு தான் காதியானிகள். அவங்க வந்து சொல்றாங்க, முகமது நபிக்கு பின்னால் இன்னொரு நபி வருவார்ன்ற கொள்கையை, வழிகெட்ட சிந்தனையை நம்புறாங்க. அவங்க மிர்சா குலாம் அகமது காதியான், காதியான்ல பிறந்த அந்த மிர்சா குலாம் என்றவரை நபியாக நம்பி அவருக்கு வஹி வருவதாகவும் அவருக்கு ஒரு ஒரு வே வேதம் இருப்பதாகவும் நம்புறாங்க. வழிகெட்ட குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் முரண்படக்கூடிய, இஸ்லாத்தை விட்டு வெளியே செல்லக்கூடிய கொள்கை. மிச்சம் கவனமாக இருக்க வேண்டும். எனவே இந்த அந்த இந்த சூரத்துல் அஹ்ஸாபுடைய நாற்பதாவது வசனம் அவர்களுக்கு ஒரு சாட்டை அடியாக இருக்கிறது. அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாத்தமுன் நபி, நபிமார்களுக்கெல்லாம் சீல், முத்திரை, வேற நபி கிடையாது, இறுதி நபி அவர்தான் என்பதை மிக அழகாக பறைசாட்டுகிறது. அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் தாலா இந்த நபிமார்களை ரசூல்மார்களை அனுப்பினதுக்குரிய நோக்கத்தை சொல்லக்குள்ள சொல்றான், வலக்கது பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலன் அன் இஅ்புதுல்லாஹ வஜ்தனிபுத் தாகூத். ஒவ்வொரு சமூகத்திலும் உறுதியாக திட்டமாக நாம் ஒரு தூதரை அனுப்பியிருக்கிறோம். அத்தூதர் அச்சமூ சமூகத்தவரிடம் அல்லாஹுவையே வணங்குங்கள், அல்லாஹ் அல்லாத வணங்கப்படும் ஷைத்தான்களான தாகூத்கள், தீய சக்திகள், வணங்கப்படக்கூடிய தீய சக்திகள் அனைத்தையும் நீங்கள் விட்டு ஒதுக்குங்கள், அதை விட்டு விலகிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். சூரத்து நஹலுடைய முப்பத்தி ஆறாவது வசனம். அப்போ நபிமார்கள் அனுப்பப்பட்டதற்கான நோக்கம் லா இலாஹ இல்லல்லாஹுவை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு, ஓர் இறை கொள்கையை பிரகடனப்படுத்துவதற்கு. அடுத்த அம்சம் என்ன? இந்த இறை தூதர்களுக்குள்ள அடுத்த தன்மைகள் என்னென்றால், இறை தூதர்கள் ருபூபியத் என்னும் அந்த படைப்பாற்றல் இறை சக்தியோ அல்லது உலூஹியத் எனும் வணக்க வழிபாடு, வணங்க தகுதியான அந்த தன்மையோ அவசியமின்றி படைக்கப்பட்டுள்ளனர். அப்படின்ற நபிமார்கள் வந்து மனிதர்களை போலத்தான். நபிமார்கள் வந்து அல்லாவினால தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்களும் மனிதர்கள் தான். அவங்கள வணங்குறதோ, அல்லாவை வணங்குறத வந்த நபியை வணங்கினாலோ, அல்லது நபிக்கு என்னது இறைவனுக்குள்ள ஆற்றல் போன்று படைக்கின்ற, காக்கின்ற, போஷிக்கின்ற, உதவி செய்கின்ற, பிரார்த்தனைகளை அங்கீகரிக்கின்ற தன்மைகள் இருக்குன்னு நம்பினாலும் அது ஷிர்க் தான்.
நபி வந்து எனது இறைத்தன்மை கொண்டவர் அல்ல என்பதை நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். அதை மிக அழகாக அல்லாஹ் தஆலா நபியை நபிக்கு சொல்ல சொல்றான். குல், நபியை நீங்க சொல்லுங்க, லா அம்லிகு லி நஃப்ஸி நஃப்அன் வலா தர்ரன், எனக்கே எந்த நலவையோ தீங்கையோ செய்வதற்கு நான் சக்தி பெற மாட்டேன். இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினாலே தவிர. அல்லாஹ் நாடினால் எனக்கு அல்லாஹ் தஆலா நலவை ஏற்படுத்துவான் அல்லது தீங்கு ஏற்படுத்துவான். ஆனா எனக்கு சுயமாக அப்படி ஒரு சக்தி கிடையாது. வலவு குன்து அலமுல் கைப், எனக்கு மறைவான ஞானம், நாளைக்கு என்ன நடக்கும் அடுத்த வருஷம் என்ன நடக்கும்ன்ற ஞானம் எனக்கு இருந்தால் லஸ்தக்ஸர்து மினல் கைர், நிறைய நலவுகளை நான் அதிகரித்திருப்பேன். வமா மஸ்ஸனிய சூ, எனக்கு எந்த துன்பமும் வந்திருக்காது உலகத்திலே. இன் அன இல்லா நதீரும் வ பஷீருன் லிகௌமி யுமினூன், நிச்சயமாக நான் எனது அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய, நன்மாராயம் சொல்லக்கூடிய, இறை விசுவாசிகளுக்கு நன்மாராயம் சொல்லக்கூடிய, அச்சமூட்டி எச்சரிக்கக்கூடிய ஒரு தூதரை அன்றி நான் வேறு இல்லை என்று அல்லாஹ் தாலா சூரத்துல் ஆராஃப்ல நூத்தி எண்பத்தி எட்டாவது வசனத்தை வசனத்துல சொல்றான். நபிக்கு இந்த இப்படி நபியே நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி. அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது என்றால், மறைவான ஞானமோ இறை தன்மையோ நபிமார்களுக்கு இல்லை. இன்றைக்கு நிறைய பேர் நாங்க பார்க்கிறோம், நபி கிட்ட நபி கிட்ட போய் கையேந்தினாங்க, நபி கிட்ட வந்து வசீலா தேடுறாங்க, நபியுடைய பொருட்டால் நபி கிட்ட வந்து என்ன செய்யறாங்க, அல்லாட்ட துவா கேட்கிறமா நபிட்ட கேட்கிறாங்க. இது ஷிர்க், அதுல எந்த சந்தேகமே இல்லை. நபியுடைய பிறந்த தினத்தில் நபியிடம் அந்த சத்தாருள் என்னது அந்த சத்தாருள் மசாவி, அந்த கஃபாருல் ஹத்தாயா சத்தாருள் மசாவின்னு கேட்கிறாங்க, பாடல்ல பாடுறாங்க. நீங்க பாவங்களை மன்னிக்கக்கூடியவர், நீங்க வந்து தீமைகளை மறைக்கக்கூடியவர். அது அல்லாட தன்மை. அல்லா அல்லாட்ட தான் அந்த தீமைகளை மறைக்கிறதும் பாவங்களை மன்னிக்கிற ஆற்றல் மிக்கவும் அல்லா தேவைகளை பூர்த்தி செய்கிறது. நபிக்கு மறைவான ஞானம் இல்லை, நபிக்கு இறை தன்மை கிடையாது என்பதை அல்லாவே பிரகடனப்படுத்துகிறான். எனவே இதுல நாங்கள் மிச்ச கவனமாக இருக்கணும். ரசூல்மார்கள் மனிதர்களது அடிப்படை தேவைகளை பெற்றிருப்பர். உண்ணல், பருகல், சுகையினமடைதல், மரணித்தல் போன்ற இன்னும் பல இவர்களுக்கும் பொதுவானவையே. நபிமார்கள் மௌத்தாவாங்க, நபிமார்களுக்கு நோய் நொம்பல வரும், நபிமார்களுக்கு பசிக்கும், இது இயல்பு. அதை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்றான், வல்லதி ஹுவ யுத்இமுனி வயஸ்கீன் வைதா மரிது ஃபஹுவ யஷ்ஃபீன் வல்லதி யுமீதுனி சும்ம யுஹ்யீன். சூரத்து ஷுஅராவினுடைய எழுபத்தி ஒன்பது எண்பத்தி எண்பத்தொன்னு வரைக்கும் உள்ள பாருங்க, எழுபத்தொன்பதுலேருந்து எண்பத்தொன்று வரைக்கும் உள்ள வசனங்களை பார்த்தா எங்களுக்கு விளங்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்கண்டா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, மிக அழகாக சொல்றாங்க, என்னது, எனக்கு அந்த இறைவன் எத்தகையவன் என்றால் அவனை எனக்கு உணவளிக்கிறான், அவனே எனக்கு குடிக்கவும் தருகிறான், மேலும் நான் நோயுற்று விட்டால் அவனே என்னை குணப்படுத்துகிறான், இன்னும் அவன் எத்தகையவன் என்றால் என்னை இப் எனது இப்பெயர் எனது இறப்பெயர் செய்கிறான், மூத்தாக்குகிறான் அப்படின்னு சொல்லி என்னை பின்பு உயிர்ப்பிக்க செய்கிறான், மௌத்தாக்கி எழுப்பாட்டுகிறான் என்ற செய்தியை என்னது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமே சொல்றாங்க. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபியாக இருந்தாலும் தனக்கு இறைவனிடம்தான் தேவை உள்ளவன் என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்வதை அல்லாஹ் எடுத்து காட்டுறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயமாக நானும் உங்களை போன்ற ஒரு மனிதன் தான். குர்ஆனில் கஹ்ஃப்ல சொல்ற இன்னமான பஷரும் மிஸ்லுக்கும், நான் உங்களை போன்ற மனிதர். அல்லாஹ்வின் தூதர் அது ஹதீஸ்ல கூட எடுத்து காட்டுறாங்க, நான் உங்களை போல ஒரு மனிதன் தான், எனவே எனக்கும் மறதி ஏற்படும், நான் ஏதேனும் ஒரு விடயத்தில் மறந்து விட்டால் ஞாபகப்படுத்துங்கள் அப்படின்ற செய்தியை எனது சொல்றாங்க. அதே மாதிரி அல்லாஹ் தாலா அந்த ரசூல்மார்கள் அல்லாஹ்வுடைய அடிமைகள் என்று சொல்லி தான் அல்லாஹ் தாலா அழைக்கிறான். குர்ஆன்ல நாங்கள் பார்த்தா விளங்கும், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து இன்னஹு கான அப்தன் ஷக்கூரா, அவர் வந்து அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தக்கூடிய அடிமை அடிமையாக அடியாராக இருந்தார். தபாரக்கல்லதி நஸ்ஸலல் ஃபுர்கான அலா அப்திஹி, என்னது அபுத், அந்த அடிமைக்கு என்னது நாங்கள் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய அந்த மகத்துவமான வேதத்தை இறக்கினோம். லியகூனில் ஆலமீன நதீரா, உலகத்தாருக்கு அதிலே அச்சமூட்டி எச்சரிக்கை இருக்கிறது என்று அல்லாஹ் தாலா சொல்றான். அதே போல தன் அடியார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கிய அந்த அல் குர்ஆன் அபுத் என்ற வார்த்தையை அல்லாஹ் பாவிக்கிறான். இவ்வாறு ஏனைய நபிமார்கள் ரசூல்மார்கள் பற்றியும் அல் குர்ஆன் புகழ்ந்து கூறியுள்ளது. அந்த அனைத்துமே நபிமார்கள் மறைவான ஞானம் வழங்கப்பட்டவர்கள் அல்ல, நபிமார்களுக்கு இறைத்தன்மை கிடையாது, நபிமார்கள் மனிதர்களை போன்றவர்கள் தான். ஆனால் அல்லாஹ் தாலா சில நேரங்களில் அல்லாஹ் தாலா அந்த நபிமார்களுக்கு சில முஅஜிஸாத்துக்களை அற்புதங்களை கொடுத்திருந்தான். அந்த அல்லாஹ்வுடைய நாட்டப்படி அவர்கள் அந்த அற்புதங்களை மக்களுக்கு செய்து காட்டினார்கள். நபிமார்கள் இறைவனிடமிருந்து வஹி வழங்க வழங்கப்பட்டிருக்கிறார்கள். இறை இறை செய்தி வரும். நபிமார்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், பாவம் செய்யாதவர்கள், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பும் அருளும் அவர்களுக்கு இருக்கிறது என்ற செய்திகளை நாங்கள் பார்க்கிறோம். இதுதான் நாங்கள் நபிமார்கள் விஷயத்தில் நாங்கள் விளங்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் தொடராக நபிமார்கள் இறை தூதர்கள் பற்றி நாங்கள் பார்ப்போம். அடுத்த வகுப்பில் சந்திக்கும் வரை வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟